பாஸ்கா உயிர்ப்பு பெருவிழா காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. இந்த ஓய்வு நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். திருதூதர் பணியினுடைய 3ஆம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள், ஆனால் கடவுள் அவரை உயிரோடு எழுப்பினார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 13 முதல் 15 மற்றும் 17 முதல் 19 முடிய. அந்நாட்களில் பேதுரு மக்களை நோக்கி கூறியது: ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் நம் மூதாதையரின் கடவுள் தம் ஊழியர் இயேசுவை பெருமைப்படுத்தினார். ஆனால் நீங்கள் அவரை புறக்கணித்து பிலாத்திடம் ஒப்புவித்து விட்டீர்கள். அவன் அவருக்கு விடுதலை தீர்ப்பு அளிக்க முயன்ற போதும் நீங்கள் அவரை மறுதலித்தீர்கள். நீங்கள் தூய்மையும் நேர்மையுமானவரை மறுதலித்து கொலையாளியை விடுதலை செய்யுமாறு வேண்டிக் கொண்டீர்கள். வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள். ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிரோடு எழுப்பினார். இதற்கு நாங்கள் சாட்சிகள். அன்பர்களே, நீங்களும் உங்கள் தலைவர்களும் அறியாமையினாலேயே இப்படி செய்துவிட்டீர்கள் என எனக்கு தெரியும். ஆனால் கடவுள் தம் மெசியா துன்புற வேண்டும் என்று இறைவாக்கினர் அனைவர் வாயிலாகவும் முன்னறிவித்ததை இவ்வாறு நிறைவேற்றினார். எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 4. உமது முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும் ஆண்டவரே.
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 எனக்கு நீதி அருளுகின்ற கடவுளே, நான் மன்றாடும் போது எனக்கு பதில் அளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும்.
உமது முகத்தின் ஒளி எம்மீது வீசச் செய்யும் ஆண்டவரே.
நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1-5 முடிய. என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாக தெரியும். அவரை எனக்கு தெரியும் என சொல்லிக்கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காதோர் பொய்யர், உண்மை அவர்களிடம் இராது. ஆனால் அவரது வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாம் அனைவரோடு இணைந்து இருக்கின்றோம் என அதனால் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவராகிய இயேசுவே, மறைநூலை எங்களுக்கு விளக்கியருளும். நீர் எம்மோடு பேசும்போது எம் உள்ளம் பற்றி எரிய செய்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 24வது பிரிவு 35-இலிருந்து 48 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் வழியிலே நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும்போது அவரை கண்டு உணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது இயேசு அவர்களது நடுவிலே நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார்.
அவர்களோ திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகின்றீர்கள்? ஏன் இவ்வாறு உங்களது உள்ளத்திலே ஐயம் கொள்கின்றீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கின்றீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தன்னுடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அப்பொழுது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டிருக்கின்ற அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்பொழுது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றிற்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. உயிர்ப்புக்கு யார் சாட்சிகள்? நீங்களே சாட்சிகள். என்னை பின்பற்ற திருமுழுக்கு பெற்ற நீங்களே சாட்சிகள். நாம் எப்படி சாட்சியாய் இருக்க முடியும் என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்க்கின்ற பொழுது, நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கின்றீர்கள். மோசேயினுடைய நூற்களை படித்திருக்கின்றீர்கள், இறைவாக்கினருடைய நூல்களை படித்திருக்கின்றீர்கள், திருப்பாடல்களையெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றீர்கள். இவையெல்லாம் யாரை குறித்து சொல்லுகிறது என்றால் ஒருவரை குறித்துத்தான் சொல்லுகிறது. அவரே மீட்பராகிய மெசியாவாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றியே கூறுகிறது. எனவே இவையெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்ற நீங்களே என் சாட்சிகள் என்று அவர் கூறுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் அற்புதமாக சொல்லுகின்றார், இதோ என் கைகள், இதோ என் கால்கள், என்னை தொட்டு பாருங்கள். ஏன் ஐயம் கொள்கின்றீர்கள்? ஆவிக்கென்ன இப்படியா உடல் உண்டு? இல்லையே, நானேதான்.
என் காயங்களை பாருங்கள், என்னை தொட்டு பாருங்கள், என் விலாவிலே கையிட்டு பார் என்று தோமாவுக்கு அழைப்பு கொடுக்கின்றார். இவற்றையெல்லாம் காண்கின்றீர்களே, நீங்களே என் சாட்சிகள் என்று கூறுகின்றார். இதோடு மட்டுமல்ல, மூன்றாவதாக ஒரு நிலைப்பாடு எடுக்கின்றார். இங்கு உண்பதற்கு என்ன இருக்கின்றது என்று கேட்டறிந்து வேக வைத்த மீன் துண்டை அவர் பெற்று அவர்கள் மத்தியிலே அமர்ந்து உண்டு மகிழ்வடைகின்றார். அவர்கள் நம்பச் செய்கின்றார். தானே உயிர்த்து தந்தையினுடைய வலது பக்கம் அமர இருக்கின்றவர் மீட்பராகிய மெஸ்ஸியாவாகிய தலைவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே என்பதை அவர்கள் நம்பச் செய்கின்றார். என்னை தொட்டு பாருங்கள் என்று அவர்களுக்கு அனுமதி கொடுக்கின்றார். அவர்களோடு மீனை வாங்கி உண்டு பார்க்கின்றார். அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கின்றார். நூற்களையெல்லாம் அறிந்திருக்கின்றீர்களே, நூற்களெல்லாம் என்ன சொல்லித் தருகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, இவற்றிற்கெல்லாம் நீங்களே சாட்சிகள். மெசியா பாடுபட்டு துன்பப்பட்டு மரித்து உயிர்த்து தந்தையினுடைய வலது பக்கத்திலே அவர் அமர்ந்திருக்கின்றார். அவர் வாழும் கடவுள். அவர் மரித்தோரினுடைய கடவுள் அல்ல, அவர் வாழ்வோரின் கடவுள். இதற்கு நீங்களே சாட்சிகள் என்று அவர் கூறுகின்றார். இவற்றையெல்லாம் அறிந்திருக்கின்ற, இவற்றையெல்லாம் கேட்டறிந்திருக்கின்ற, இவற்றையெல்லாம் காண்கின்ற நாமே இந்த காலத்திலே ஆண்டவருடைய உயிர்ப்புக்கு சாட்சியாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய உயிர்ப்புக்கு சாட்சியாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் பாவத்திற்கு அவரோடு நாமும் மரித்து புதிய வாழ்வுக்கு உயிர் பெற நாம் விழைவோமையானால் நாம் புது படைப்பாய் மாறி நாம் சாட்சியாய் திகழ முடியும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற அற்புதமான அழைப்பாக அமைந்திருக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் உயிர்த்து உயிர் வாழுகின்ற புது படைப்பாக நாமும் மாறி அந்த உயிர்த்தவருக்கு சான்று பகர விழைவோம். வாழ்வாலும் செயலாலும் சொல்லாலும் நாம் இறைவனுக்கு சான்று பகர விழைவோம். அப்பொழுது நாமும் அவரோடு வாழ்வோம் என்பதுதான் உண்மை. இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.